அம்மாடி மருமகளே, எம்பிட்டு நேரமே கிளம்பிக்கிட்டே இருப்ப, சீக்கிரம் வாமா, விசேஷமே முடிஞ்சிட போகுது.
ஆ இந்த வாரம் தே.
இவளையெல்லாம் முத நாளே விசேஷத்துக்கு கிளம்ப சொல்லணும், எம்பிட்டு நேரம்?
ஆ கிளம்பிட்டேன் தே.
எம்மாடி எம்பிட்டு நேரம் தான் கிளம்பிக்கிட்டு இருப்ப, நீ போறதுக்குள்ளே விசேஷமே முடிஞ்சு போயிரும் போல.
எத்தே வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல, அதான் பெடிக்கூர் பிடிக்கூர் படிக்கூர் எல்லாம் போட்டு மூஞ்சிய பேசியல் பண்ணிட்டு வரேன் தே.
யாத்தே, நானும் தே மூஞ்சில ஒண்ணும் அடிக்காம வரேன், நான் என்ன கறந்துக்கிட்டா இருக்கேன்? வாட்டி இங்க பாரு மருமகளே, சடங்கு வீட்டுக்கு போறோம், அங்க அதை கொடுத்தாங்க இதை கொடுத்தாங்கன்னு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காத, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
ஏத்தே கொடுத்தா வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
அடியா, அது தீட்டு வீடுடி, முப்பது நாள் இன்னும் ஆகலைல, நீ பாட்டுக்கு வாங்கி இங்க தின்னு புறாத, அப்புறம் வாயிலேயே குத்திடுவேன். எங்க குலசாமிக்கெல்லாம் ஆகாதடி.
ஆ சரிங்க தே.
சரி சரி சீக்கிரம் வாட்டி.
ம் உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? என் மாமியாரும் பூமர் ராண்டி.
அடியா வரச வாட்டி.
ஆ ஆ இந்த வாரேன் தே.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
எத்தே எத்தே
எங்க அம்மாவுக்கு என்னாச்சு? அம்மா, அம்மா என்னமாச்சு? அண்ணி போகையில நல்லா தானே அண்ணி போனீங்க, எங்க அம்மாவுக்கு என்னாச்சு? சொல்லுங்க சொல்லுங்க அண்ணி.
ராதிகா, உங்க அம்மா சாப்பிட்டா தானே வாங்கி கட்டிக்கிட்டு இருந்தாங்க, அதான் மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க.
அண்ணி எங்க அம்மாவுக்கு சுகர் இருக்கிறது தெரியாதா? எங்க அம்மா நேர நேரத்துக்கு சாப்பிடணும் அண்ணி.
நானும் உங்க அம்மாவை சாப்பிடத்தான் சொன்னேன் ராதிகா, உங்க அம்மா சாப்பிட மாட்டேன்னு இருந்தாங்க, அவங்களுக்கு தலையை சுத்திக்கிட்டு மயக்கம் வந்துருச்சு.
அண்ணி மயக்கம் வந்த பொட்டி கடையில தண்ணி இன்னி வாங்கி கொடுக்க வேண்டியதானே அண்ணி?
ராதிகா, நான் வாங்கிதாம்மா கொடுத்தேன். வார வழியில மாலாக்கா வீட்டுலதான் தண்ணி வாங்கி கொடுத்தேன்.
என்னது, மாலாக்கா வீட்டுல தண்ணி வாங்கி கொடுத்தீங்களா? அண்ணி, மாலாக்காவோட அம்மா இறந்து ரெண்டு நாள் தானே ஆச்சு, அந்த போய் எங்க அம்மாவுக்கு தண்ணி வாங்கி கொடுத்துருக்கீங்க? அடி இளவு குடிச்சவளே, இளவு விழுந்த வீட்டுல தான் எனக்கு தண்ணி வாங்கி கொடுத்தியா? குண்டானி சிரிக்கி.
அட கூறுகட்ட கிளவி, அங்க மட்டும் உனக்கு தண்ணி வாங்கி கொடுக்காம இருந்திருந்தா இனியாரும் உன் அளவுக்கு எல்லாரும் இங்க வந்திருப்பாங்க.
ஆமா, நான் மண்டைய போடணும், என் சொத்தை பூரா நீ அபகரிக்கணும், அதானடி உனக்கு என்ன?
ஆமா ஆமா, அப்படியே இந்த ஊர்ல பல ஏக்கரை வாங்கி குமிச்ச மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பிய. அட போங்க அங்கிட்டு.
அடியே அடியே போடி வளர்ந்த மாட்டு சிரிக்கி. என் குடும்ப மான எல்லாத்தையும் வாங்குறட்டி நீ.
அட சூனியக்கார கிளவியே, உனக்கு தவச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி கொடுத்ததுக்காக என்னை இந்த போடா போடுற உன்னைய.
அம்மா அண்ணி விடுங்க, நீ விடுங்க. அம்மா விடுமா, என்னம்மா தெருவுல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? இவளை விடக்கூடாது ராதிகா, ரொம்ப தான் வாய் வந்து போச்சு அவளை.
அமுகு டுமுகள் அமால் டுமால், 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஹாய் நண்பர்களே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் நண்பர்களே.
நாங்க நல்லா இருக்கோம்.
என்னடா இப்படி உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, வியாபாரத்துக்குலாம் போகலையான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. வியாபார கட்டில இருந்தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, இன்னைக்கு வியாபாரமே ஒன்றும் சரியில்லைங்க. வருமானம் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். சரி, வந்ததுக்கு உங்கள்கிட்டயாவது பேசுவோமேன்னு சொல்லி என்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோங்க.
அக்கா, இன்னைக்கு உங்க வீட்டுல சாப்பாடு என்ன செஞ்சீங்க?
எங்க வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு ரசம் வச்சேங்க, மிளகு ரசம், வெஞ்சனம், விரால் பொரிச்சு முருங்கைக்கீரை பொரியலுங்க. உங்க வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அக்கா லட்சணமா தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரியே இருக்கீங்க.
தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி தானேங்க இருப்பேன். நான் பிறந்து வளர்ந்ததுலாம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தாங்க. இங்கே பொழப்புக்காக கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்படிலாம் சொல்லாதீங்க, எங்க முத்துவோட நான் அழகா இருக்கேன்.
அண்ணா அக்கா குட் நைட், பாய் பாய்.
என்னது குட் நைட்டா? இப்ப மணி அஞ்சு மணி தானே ஆகுது, அதுக்குள்ளே குட் நைட் சொல்றாங்க.
அடியே நைட் டியூட்டி எதுவும் வேலை பார்க்கறவங்களா இருக்கும் டி, அதான் குட் நைட்னு சொல்றாங்க. Good night good night. அக்கா நாங்க திருவண்ணாமலை ரவி. ஹாய் சொல்லுங்க அக்கா.
Hi Ravi, hi hi.
அக்கா சமையல் சாப்பிடுற மாதிரி இருக்குமா? அதெல்லாம் நல்லா தாங்க செய்வா.
நல்லா செய்யாட்டியும் கொஞ்சம் சுமாராவது செய்வேங்க.
உங்க சாப்பாடை சாப்பிட்டதுனாலயே என்னவோ வெளியில எங்கேயும் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுங்க. என்ன வேலையா இருந்தாலும் சரி முடிச்சுட்டு வீட்டுல வந்ததையும் சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
இன்னொரு முறை சொல்லுங்க.
அடியே கீதா, உன் சாப்பாடு நல்லா இருக்குன்னு தாண்டி சொல்றேன். என்னைக்காவது உன் சாப்பாடை நான் குறை சொல்லியிருக்கேனா?
நம்பிட்டேன். அக்கா எப்பயுமே சிரிச்ச மூஞ்சி அழகா இருக்காங்க. நன்றிங்க நன்றிங்க. என் வீட்டுக்காரங்க எப்ப பார்த்தாலும் இழிச்ச வாய் மாதிரியே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
உங்க காமெடி எல்லாம் நல்லா இருக்கு. மேலும் மேலும் காமெடி பண்ண வாழ்த்துக்கள். நன்றிங்க நன்றிங்க. நீங்க உங்க சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க, நாங்க காமெடி நிறைய விடுறோம்.
நித்யா ராஜா என் மெசேஜை படிங்க அண்ணா அக்கா. நித்யா ராஜா என் மெசேஜை படிங்க அக்கா அண்ணா. படிச்சாச்சுங்க படிச்சாச்சுங்க.
மது மணி ஹாய். பாரதி விஜயன் அண்ணா, நீங்க எதுக்கு கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கிராமத்துல செட்டில் ஆனீங்க?
உண்மையை சொல்லணும்னா ஊருக்கு போக பயந்துக்கிட்டு தாங்க இங்க வந்து செட்டில் ஆயிட்டோம். எங்களுக்கு சொந்த பந்தம்லாம் நிறைய இருக்குங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல.
ஆமாங்க, அடிச்சு புடிச்சு இங்க ஓடியாந்துட்டோங்க. இங்கே ஒரு பாத்திர வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கேயே பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கவும் என்கிட்டயே கொஞ்சம் இடம் வாங்கி அங்கேயே வீடை கட்டிட்டு செட்டில் ஆகுற மாதிரி ஆகி போயிருச்சுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா ஒரு லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஏதாச்சும் பண்ணா தானே எங்களுக்கும் என்கரேஜா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ போட முடியும். அக்கா அண்ணா உங்க பேரை சொல்லுங்க. என் பேரு கீதா, எங்க வீட்டுக்கார பேரு முத்து. அவர் எனக்கு கிடைச்ச சொத்து.
நல்ல ஐஸ் வைக்கிறாளே.
ஏங்க உங்களை எனக்கு பிடிக்காதாங்க?
இந்த உலகத்திலே என்னைய மட்டும்தானே உனக்கு பிடிக்கும். யோக பிரஜன் கடைசி வரைக்கும் என் பேரை சொல்லவே இல்லையே அத்தே மாமா. ஹாய் யோக பிரஜன், ஹாய் ஹாய்.
ஹாய்ப்பா, நல்லா இருக்கியா? இங்க கமெண்ட் வேகமா ஓடுதுப்பா, படிக்கவே முடியல.
என் பேரு அப்பு. என் பேரை சொல்றதுக்கு ரொம்ப நன்றி. உங்களை நன்றாக சிரிக்க வைக்கிறீங்க. நீங்க உங்க குடும்பத்தோட நூறு வயசு நன்றாக வாழ வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி நன்றிப்பா. இதே மாதிரி சப்போர்ட் என்னைக்கும் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை நோட்டிபிகேஷன்ல உங்களால பார்க்க முடியும்.
ஏங்க என்னோட நீங்க தாங்க ரொம்ப கலரா அழகா தெரியுறீங்க. என் மேக்கப் பூரா இல்ல பாருங்க, ரொம்ப டல்லா தெரியுறேன். இதுக்கு தேன் சொன்னேன், சூரிய வெளிச்சத்துக்கு நேரம் உட்காருவோம் பளிச்சுன்னு தெரிவோம் சொன்னேன், கேட்டீங்களா?
அடியே என்னோட நீ தாண்டி கலரா இருக்க. உங்க காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் திருச்சி ஷீலா. ஹாய் ஷீலா.
நீங்க முன்னாடியே இந்த மாதிரி செல்லில் பேச போறோம்னு சொல்லியிருந்தா மேக்கப் அழகா பண்ணியிருப்பேன். திடுதிப்புன்னு செல்ல தூக்கி வச்சுட்டு வா பேசலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் ஒழுங்காவே மேக்கப் பண்ணல.
அடியே நீ மேக்கப் பண்ணாட்டியும் நீ தாண்டி நிலா மாதிரி பளிச்சுன்னு இருக்க. அக்காவுக்கு கோபம் வருமா? ஆஹா
ஏங்க எனக்கு கோபம்லாம் பயங்கரமா வருங்க. வந்துச்சுன்னா சும்மா அதிரும்ல.
அண்ணா அண்ணி, நான் மட்டும் டாக்டரா ஆனா ஏழ்மையான மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பேன், காசு வாங்க மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நீங்க டாக்டர் ஆயிருவீங்க. ஏழை மக்களுக்கு நல்ல உதவி பண்ணுங்க.
ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய். நம்ம ஈஸியா சொல்லிடலாங்க ஏழை மக்களுக்கு இலவசமா மருத்துவம் பார்ப்போம்னு. ஆனா வாங்கணும், சம்பளம் வாங்காம இப்படி எவ்வளவு காசு கொட்டி தானே நம்மளும் படிச்சு இருந்திருப்போம்.
ஏழை மக்களுக்கு மருத்துவம் பார்த்து கொஞ்சம் கம்மியாவே ஃபீஸை வாங்குங்க தம்பி, அப்பத்தையும் பொழப்ப நடத்த முடியும்.
ஆமா கீதா, கொஞ்சமாவது ஃபீஸ் வாங்கணும். எவ்வளவு கொட்டி நம்ம மருத்துவ படிப்புக்காக படிச்சிருப்போம் காசை கொட்டி.
அக்கா அண்ணன் மேல லவ்வா? நான் எப்பயுமே அண்ணன் மேல லவ்வா தான் இருப்பேன். லைவ்ல மட்டும் நாங்க லவ் பண்ற மாதிரி இருக்காதுங்க. நாங்க வாழ்க்கை பூர்வமே லவ் பண்ற மாதிரி தான் இருக்கும். எனக்கு முத்துனா ரொம்ப பிடிக்குங்க. என் உயிர் இருக்கிற வரைக்கும், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் எனக்கு முத்துனா ரொம்ப உயிர். யாருக்காகவும் இவரை விட்டு கொடுக்கவே மாட்டேங்க.
ஹாய் அண்ணா அண்ணி அம்மோ ஹாய்.
எல்லாரும் ஹாய் ஹாய்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் கேள்வி கேட்டா தானே சொல்ல முடியும்.
அண்ணா அப்பா உங்க வீடியோ பார்த்து ரொம்ப சூப்பரா இருக்கு, நிறைய காமெடி போடுங்க. ஓகே ஓகேங்க.
நீங்க காமெடி நல்லா பண்றீங்க. அட போங்க, நாங்க நல்லா பண்றோமோ இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்க.
அண்ணா அக்கா, நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல எந்த இடம்? நாங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல திருப்பாலக்குடிங்கிற கிராமத்துல தாங்க இருக்கோம். நீங்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் அண்ணா அண்ணி.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. உங்களை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிங்க.
அக்கா அண்ணா குடிப்பாங்களா? அண்ணா முஞ்சிய பார்த்தா குடிகார மாதிரியே இருக்கே, அதான் கேக்குறேன். சேச்சே, எனக்கு அந்த பழக்கம் மட்டும் இல்லைங்க.
நீங்க ஒரு லட்சத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு பக்கத்துல கோட்டரை வச்சுக்கிட்டு நீங்க இதை குடிச்சீங்கன்னா இதை எடுத்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பா எடுக்கவே மாட்டாங்க.
அப்படிலாம் சொல்லாத கீதா, குடும்ப கஷ்டத்துக்காக அந்த கோட்டரை குடிச்சிட்டு ஒரு லட்சத்தை எடுத்தாலும் எடுத்துருவேன்.
ஏங்க என்னங்க இப்படி சொல்றீங்க? என் காலை வாடுறதே இவர் பொழப்பா போச்சு. இவரை நல்லவர் உத்தமரு வல்லவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாரு, இடையில காசை வச்சா குடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவருக்கெல்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது.
என் பேரு சொல்லுங்க. ஞான சுந்தரி. ஞான சுந்தரி ஞான சுந்தரி ஹாய் ஹாய். அண்ணா காமெடி பண்றப்ப அக்கா உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்களே, உங்களுக்கு கோபம் வருமா? அது காமெடி தானங்க, காமெடியை பார்த்துக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும்.
இன்னும் உங்களை விஜய் டிவில இருந்து கூப்பிடல. நீங்க பண்ற காமெடிக்கு கட்டாயமா விஜய் டிவில இருந்து உங்களை கூப்பிடுவாங்க. நன்றி நன்றிங்க.
அண்ணா அக்கா வாங்க சிங்கப்பூருக்கு. ஆ சிங்கப்பூருக்கா? பாலகிருஷ்ணன் சீக்கிரம் வந்துருவான்.
அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஹாய் வடிவேல் ராஜ். நன்றி நன்றி.
திருப்பாலக்குடிக்கு வந்தா உங்க வீட்டுக்கு வரலாமா? ஆ இப்ப வந்தா எங்களை பார்க்க முடியாதுங்க. நாங்க கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கிராமத்துல இருக்கோம்ல, அங்க எங்க அம்மா அண்ணன் தம்பி தான் இருக்காங்க.
ஆமாங்க, இப்போ எங்களை பார்க்கணும்னா நீங்க கோயம்புத்தூர் தான் வரணும்.
ஆமாங்க, திருப்பாலக்குடி வரும்போது நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க. எவ்வளவு தாட்டி தான் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, என் கமெண்ட படிக்கவே மாட்டீங்க. சசி மகேஷ் படிச்சாச்சு படிச்சாச்சு.
உங்க பேரையும் இதே மாதிரி வாசிக்கணும்னா கமெண்ட்ல உங்க பேரை எழுதுங்க, கண்டிப்பா நாங்களும் படிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களோட பேசுறது. நன்றிங்க நன்றிங்க.
ஃபர்ஸ்ட் தாட்டி பேசுறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஆடியன்ஸ் வந்தா. இப்ப பாருங்க, சும்மா ஹாய் பாய்ன்னு மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏதாச்சும் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டா தானே நாங்க பதில் சொல்ல முடியும்.
அக்கா நீங்க மேக்கப் போடுவீங்களா?
நான் கொஞ்சமா கண்மை போடுவேன், ஐப்ரோ போட மாட்டேன். லைட்டா லிப்ஸ்டிக் போடுவேன், ரோஸ் பவுடர்லாம் போட மாட்டேங்க. பான்ஸ் பவுடர் மட்டும் நிறைய அடிப்பேன்.
குளிக்கிறப்ப மட்டும் குளிக்கிற மஞ்சள் இருக்கு தெரியுமா, அதை நல்லா உரைச்சி மூஞ்சில தேய்ச்சிக்கிருவேங்க. அதனாலே நல்ல கலர் வரும். ஆனா எங்க முத்து தான் ஏன் மஞ்சளை பூச்சி மஞ்சள் கத்தாய் மாதிரி இருக்குன்னு சொல்லி திட்டுவாங்க.
ஆமாங்க, மஞ்சளை பூசிக்கிட்டு வந்து நிப்பா. வெள்ளை ட்ரெஸ் பூரா பார்த்தா ஒரே மஞ்சளா தான் இருக்கு. அதனாலதான் திட்டுவேன்.
மித்தபடி நான் மேக்கப் எதுவும் போட மாட்டேங்க. இது ஒரிஜினல் கலரு.
அம்மோ ஹாய்.
உண்மைக்குமே சொல்றேன், நீங்க எம்பிட்டு அழகா இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கு. ஆ எம்பிட்டு அழகு. ஏங்க சும்மா கலாய்க்க தானே செய்யறீங்க. நான் ஒன்றும் அவ்வளவு கலரும் இல்லை அழகும் இல்லை. நீங்க என்னங்க இப்படி கலாய்க்கிறீங்க?
அண்ணா, நீங்க இருக்கிற வீடு சொந்த வீடா? ஆமாங்க, அது எங்க சொந்த வீடு தான். யாரால சண்டை அதிகமா வரும்?
கண்டிப்பா என்னால தாங்க சண்டை அதிகமா வரும். ஆனா என் வீட்டுக்காரையும் என்னை வந்து அப்படியே சமாதானப்படுத்திடுவாங்க. அக்கா உங்க புன்னகை சூப்பரா இருக்கு. ரொம்ப நன்றிங்க.
உங்கள் மகளை வீடியோவில் காட்டுங்க.
எங்க அவ சின்ன பிள்ளை தானே, வீடியோக்குலாம் அவ வரமாட்டாங்க. செல்லை எடுத்தாலே அழுகுறா. அக்கா ஒரு பாட்டு பாடுங்க. இங்க பாருங்க, உங்களை நம்பி தான் நான் பாட்டு பாடுறேன், ஓடிடக்கூடாது.
என்னடி கீதா தொண்டையில கிச்சு கிச்சா?
அட இருங்க, பாடையில ஸ்ருதி எடுக்க வேணாமா?
ம், பாடுறி பாடு.
பழச மறக்கலையே பாவி மனம் நெஞ்ச துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது, அடடா எனக்காக அருமை குறைச்சீக. அவ்வளவுதாங்க அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் லிரிக்ஸ் தெரியலங்க.
அண்ணி நிலா மாதிரி அழகா இருக்கீங்க அண்ணி.
ரொம்ப நன்றிங்க.
அக்கா என் பேரை சொல்லுங்க. என் பேரு சாய் சஞ்சய்.
ஹாய் சாய் சஞ்சய். உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லைன்னு வருத்தமா இருக்கா? எங்க ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஆரோக்கியமா இருந்தா சரிதாங்க. அக்கா இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அட போங்க, இன்னைக்கு ரொம்ப கமெண்ட்ல கொடுத்தாங்க வருது. மாமா இந்த வீடியோவை எடுத்துட்டு பத்து கிலோ சூட வாங்கிட்டு வாங்க மாமா, எனக்கு சுத்தி வைக்கணும்.
அடிய பத்து கிலோ சூடம் போதுமா? அண்ணா நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க. என்னது நான் அழகா இருக்கேனா? இவ்வளவு கமெண்ட்ல என் பொண்டாட்டிய பத்தி தான் அழகா இருக்கீங்க அழகா இருக்கீங்கன்னு சொன்னீங்க. நீங்க ஒரு ஆளு தாங்க என்னையும் அழகா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. கோயம்புத்தூர் வந்தா எங்க வீட்டுக்கு வாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நான் கோயம்புத்தூருக்கு வந்தாங்க செஞ்சேன். என்னை யாருமே கண்டுக்கலங்க.
ஏங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாட்டை யாராச்சும் கண்டுக்குருவாங்களா? போங்க அங்கிட்டு.
சிவசங்கரி என் கமெண்ட படிங்க. படிச்சுட்டேங்க படிச்சுட்டேங்க. அண்ணா அக்கா உங்க லவ் ஸ்டோரிய சொல்லுங்க. எவ்வளவு நாளா கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
எங்க சொல்லக்கூடாதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, சொன்னா எதுவும் பிரச்சனை வந்துருமோ தான் அமைதியா இருக்கும். கூடிய சீக்கிரம் சொல்றேங்க. மகேஷ் மணிமுத்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கங்க. Super super super. Mahi Shalini Madurai, hi hi hi.
Hi, என் பெயர் விஜயலட்சுமி சொல்லுங்க. ஹாய் விஜயலட்சுமி சொல்லியாச்சுங்க.
காயத்ரி அனுங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் காயத்ரி.
வினோதினி வினோதினிங்கிற ஐடியில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. வீடியோ சூப்பர். நன்றிங்க நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
வீடியோ சூப்பரா இருக்கு, அடுத்தடுத்த வீடியோ போடுங்க. கண்டிப்பாங்க போடுறோம். பிரியதர்ஷினி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, வீடியோ போடுங்க. கண்டிப்பா போடுறோங்க. விஜய்ங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சின்ன பொண்ணு சூப்பர். கண்டிப்பாங்க சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிடுறேன். சரி நண்பர்களே, இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ல எழுதி விடுங்க, கண்டிப்பா நாங்க படிக்கிறோம்.
ஆமா, உங்க பேரை சொல்லணும்னாலும் கமெண்ட்ல எழுதுங்க, கண்டிப்பா சொல்றோம்.
சரிங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
இந்த செவ்வாய் வெள்ளி வந்தாலே அறக்க பறக்கத்தையே வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. செவ்வாய்க்கிழமை வந்தாலே தலையை குளிச்சுட்டு வெளியில காய வைக்கிற அலாதியே தனி சுகம். வீட்டு வேலைன்னு தொட்டு அதை தொட்டு இதை தொட்டு அப்பப்பப்பப்பப்பா நேரம் கட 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 கடன்னு ஓடுது. மத்தவங்களுக்கு வீட்டு வேலையும் அடுப்படி வேலையுமாத்தே இருக்கும். ஆனா எனக்கு வீட்டு வேலை செய்யணும், அடுப்படியை சுத்தம் பண்ணணும், மாட்டு கொட்டாயை சுத்தம் பண்ணணும், வீட்டையே சுத்தி சுத்தி கூட்டணும். எப்பா எம்பிட்டு வேலை. செவ்வாய்க்கிழமை அதுவுமா இம்பிட்டு வேலையும் செஞ்சாத்தே எனக்கு மனசு திருப்தியா இருக்கும். எப்பாடா ஒரு வேலையா எல்லா வேலையும் முடிச்சிட்டு குளிச்சுட்டு உட்கார்றது எவ்வளவு சந்தோஷம். வெளியில உட்காரவும் காத்து என்னமா ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்குது. காத்து காத்து ஊத காத்து வீசுது, காத்து காத்து ஊத காத்து வீசுது. காலையிலேயே நல்லா குளிச்சுட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு என்னமா பாட்டு பாடிக்கிட்டு தலையை காய வச்சுக்கிட்டு இருக்கு. வாழ்ந்தா இந்த சரோஜாக்கா மாதிரி வாழணும். நம்ம வீட்டுல பொழுதோட வேலையாத்தான் இருக்கு. இந்த சரோஜாக்காவை பாருவே, காலம் போன காலத்துல என்னமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. வாழ்வுதே. சரோஜாக்கா, உங்களை பார்த்துட்டு போகலான்னே வந்தேன். ஊருக்குள்ள நான் என்ன இழுத்துக்கிட்டு கிடக்கேன் நான் சொன்னாதான் பாக்குறதுக்கு வந்திருக்கா. சரோஜாக்காவுக்கு எப்பயுமே குசும்புதே. சரோஜாக்கா காலையில ஒன்பது மணிதான் ஆகுது. அதுக்குள்ளேயும் எல்லா வேலையும் பட்டு பட்டு பட்டுன்னு பார்த்துட்டு தலையையும் குளிச்சுட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு தலையையும் காய வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படித்தான் இப்படி வேலை பார்க்குறீங்களோ? இவளுக்கு பொறுக்காது. இவ கண்ணு வச்சுட்டாலா நாளைக்கே எனக்கு முடியாம போயிரும். வசந்தி, நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்க முடியும். வீட்டுக்கு ஆளை வச்சு வேலை பார்க்க முடியும். எனக்கும் கை கால்லாம் வலிக்கத்தானே செய்யும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து உட்கார்ந்துவே வேலை பார்க்கறேன். சரி, நீ என்ன இங்க வந்திருக்க? உன் மகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா? அதுக்கு தாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். என்ன வசந்தி? காலையில சியானாவுக்கு கஞ்சியை கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு பார்த்தா அவ கஞ்சியெல்லாம் குடிக்க மாட்டாக்கா. எனக்கு பொரோட்டாவே வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு ஐம்பது ரூபா இருந்தா தாங்களேன், கடையில பொரோட்டா வாங்கி என் மகளுக்கு ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப. அதான பார்த்தேன், சோழியம் குடும்பி ஏன் சும்மா இப்படி ஆடிக்கிட்டு இருக்குன்னு. மகளுக்கு பொரோட்டா வாங்குறதுக்காக காசு தேடி வந்திருக்கா. எப்படித்தான் மனசாட்சியோட செவ்வாய்க்கிழமை அதுவுமா இப்படி காலங்காத்தாலேயே கடன் கேட்டு வராளுகளோ தெரியல. அவளுகளுக்கே ஒரு அறிவுலாம் இருக்காது. வசந்தி, என் கையில ஐம்பது ரூபாய் ஏது வசந்தி? அக்கா இருந்தா கொடுங்கக்கா, புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும். என் வீட்டுக்காரருக்கு வேலை இருக்குன்னு வெள்ளனத்திலேயே கிளம்பி போயிட்டாருக்கா. இல்லைன்னா அந்த மனுஷன் காசை வாங்கி பொரோட்டா வாங்கி மகளுக்கு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பேன்க்கா. இருந்தா கொடுங்கக்கா. வசந்தி, நான் காசை வச்சுக்கிறதுக்கிட்டே உனக்கு கொடுக்காம இருப்பனா? நீ என்ன ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு ஓடியா போக போற? பக்கத்து வீடு, உனக்கு கொடுக்காம நான் யாருக்கு கொடுக்க போறேன்? அப்படியே இனிக்க இனிக்க பேசும். காலையில தான் பால் வித்த காசு அப்படியே கை நிறைய இங்க நெட்ட உட்காந்து சக்கு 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 சக்குன்னு எண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஐம்பது ரூபா கேட்ட கொடுக்க மாட்டேங்குது பாரு டோப்பா மண்டை. இப்ப என்ன வசந்தி, உன் மகளுக்கு சாப்பாடு வேணும் அம்பிட்டு தானே? என் வீட்டுல புளிச்சோறு கிண்டி இருக்கேன், வேணா தரவா? இல்ல வேணாம் சரோஜாக்கா, என் மகளுக்கு புளிச்சோறுனா பிடிக்காது பாருங்க. நான் வேணா போய் சின்ன பொண்ணுகிட்ட காசு வாங்கி பரோட்டா வாங்கி கொடுக்குறேன்க்கா. ஏன் வசந்தி, உன் மகன் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின பரோட்டா அம்புட்டையும் தின்றுவாளா? இல்லக்கா, என் மகன் ரெண்டே ரெண்டு பரோட்டா தான் சாப்பிடுவா. எனக்கு அவ சாப்பிடையில வாய் ஊறும் பாருங்க. அதான் எனக்கு மூணு பரோட்டா சேர்த்து வாங்கலாமேன்னு ஐம்பது ரூபாய் கேட்டேன். சரி சரோஜாக்கா, நான் சின்ன பொண்ணு வீட்லயே போய் வாங்கிக்கிறேன். சரிம்மா, போய் வாங்கிக்க, போ போ. நான் அப்பவே நினைச்சேன், இதுக்கெல்லாம் போய் காசு கேட்க போறோமே, இது கொடுக்காதேன்னு நினைச்சேன். அதே மாதிரி மலிப்பு விட்டுருச்சு பாரு டோப்பா மண்டை. பொம்பளைய பாரு பொம்பளை, காலையில தான் கை நிறைய காசு வச்சிருந்தா ஒரு ஐம்பது ரூபா தர மாட்டேன்னு சொல்லிட்டாளே. நான் என்ன எனக்கா பரோட்டா வாங்குறதுக்கு காசு கேட்டேன், என் மகளுக்கு தானே கேட்டேன். எப்படித்தான் மனசாட்சி இல்லாம செவ்வாய்க்கிழமை அதுவுமா கடன் கேட்டு வராங்களோ தெரியல. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கூட வீட்டுகள்ல இல்லாம இருக்காளுகளே. என்ன பொம்பளைங்க, என்னத்தை தான் குடும்பம் நடத்துறாங்களோ தெரியல. இந்த தலையில இருக்கிற ஈரம் காயுதான் பாருவே. நானும் எம்பிட்டு நேரமே உட்காந்துட்டு காய வச்சுக்கிட்டு இருக்கேன். சீ, எம்பிட்டு நேரம் தான் காயுது. போய் சாம்பிராணியை போட்டு காய வைப்போம். விடிஞ்சு எண்ணியாரம் ஒரு காப்பி தண்ணிய குடுக்கறானா? அடுப்படிக்குள்ளேயே குடஞ்சுக்கிட்டே இருக்க. ஆமாண்டி ஆமா, உங்க அம்மா அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த சீர் வரிசை பாரு, பாத்திரத்தை பூரா நல்லா ஓட்ட. இவளையெல்லாம் என் தலையில கட்டி வச்சு ஆண்டவன் என்னை சோதிக்கிறான். நான்லாம் அந்த காலத்துல என் மாமியாருக்கு அரண்டு பயந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வாசலை கூட்டி தொளிச்சு கோலம் போட்டு அடுப்படி வேலை முடிச்சு எட்டு மணிக்குள்ள பட்டு பட்டு பட்டுன்னு எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஆனா இந்த காலத்து சிறுக்கிக ஒன்பது மணி ஆனாலும் வெட்ட விட்டு எந்திரிக்க மாட்டாளுகளே. என் வீட்டு மகாராணி இப்பத்தே ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவாமல நேரா அடுப்படிக்குள்ள போயிட்டாங்க. போய் டப்பு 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 டப்புன்னு பாத்திரத்தை போட்டு உடச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க பாத்திரத்தை கழுவி மொழுவி பாலை காய்ச்சி டீய போட்டுட்டு வந்து குடுத்து விளங்கிரும். என் அண்ணன் மக அழகு வட்ட புள்ள அருக்காணி என்னம்மா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சு முழிச்சு சாமி கும்பிட வெளியில போயிருக்கா. அவளை பார்த்தாவது இவ திருந்துறாளா? நான் அப்பவே சின்ராசுகிட்ட தலபாட அடிச்சுக்கிட்டேனே, இந்த வளர்ந்த மாட்டு சிறுக்கி நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டாடா, வேணாம்டா வேணாம்டான்னு தலபாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டானா? நான் கல்யாணம் பண்ணுனா இந்த நெட்ட மாடவே கல்யாணம் பண்ணுவேன்னு கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தேன். அப்பல இருந்து குடும்பமும் தூங்கி போச்சு. சீ.
ம் காலையிலே என் மாமியாரும் சோபால உட்காந்துக்கிட்டு சுப்பிரபாதத்தை ஆரம்பிச்சிருச்சா. இன்னைக்கு பொழுது விளங்குன மாதிரிதேன். என் மாமியாரும் வேலை செய்யாது, நான் வேலை செஞ்சாலும் அதுக்கு கடுப்பு தாங்காது. நொய்யு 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 நொய்யுன்னு கத்திக்கிட்டே கிடக்கும். ஏத்தே இந்தாங்க காப்பி.
அடியே மணி எண்ணியாரோ, இப்பத்தே வந்து காப்பியை குடுக்குற?
எத்தே, நான் ஆறு மணிக்கே எந்திரிச்சிட்டேத்தே. வீட்டு வாசல்ல வந்து பால் பாக்கெட் வந்திருக்கான்னு பார்த்தேன், பாலு வரல. அதான் திரும்பி போய் படுத்து தூங்கிட்டேன்.
பாலுக்காரன் வர லேட்டா இருந்திருக்கு. எந்திரிச்சு லேட்டி அப்பயே படக்கு படக்கு படக்குன்னு எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதானே. வீட்டு வாசல கூட்டி இருக்கலாம், பாத்திரத்தை கழுவி இருக்கலாம், சமைச்சிருக்கலாம், காலையில டிஃபன் செஞ்சிட்டியா?
தே, இன்னும் நான் காப்பியே குடிக்கல தே. காப்பியை குடிச்சிட்டு குளிச்சுட்டு அப்புறமாட்டி தான் டிஃபன் செய்வேன்.
அப்பனா எனக்கு பன்னெண்டு மணிக்கு டிஃபன் கிடைக்குமா? இங்க பாருட்டி, பொம்பளைனா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிக்கணும் டி. இப்படி சோம்பேறித்தனமா இருக்க கூடாது.
ஓ அப்படியா? அப்போ உங்க மக எங்க?
என் மகன் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் வெப் சீரியல் பார்த்தா அதான் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. தூங்கட்டும்.
ம், உங்க மகளுக்கு மட்டும் தானே கண்ணு இருக்கு. உங்க மக மட்டும்தான் வெப் சீரியல் பாப்பா, எங்களுக்கெல்லாம் கண்ணு இல்ல பாரு. நானும் தான் வெப் சீரியல் நேற்று நைட்டு ஒரு மணி வரைக்கும் பார்த்தேன். ஊர்ல உள்ள மாமியார்கள் எல்லாமே மகமாறி மருமகளை பாத்துக்கிறேன், மகமாறி மருமகளை பாத்துக்கிறேன்னு வாய் நட்ட தான் சொல்றாங்க. ஆனா எப்பயும் மருமகளையும் மகளையும் தனியா பிரிச்சு தானே பாக்குறாங்க.
இங்க பாருட்டி, இப்படியே நின்னுக்கிட்டே இருக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கியாட்டி. சீக்கிரமா போய் சமையல் வேலையை பாரு. என் மகன் எந்திரிச்ச உடனே காபி ரெடியா இருக்கணும். என் மகன் பெட் காபி தான் குடிப்பா.
ம் சரி தே. உங்க மகளுக்கு மட்டும்தான் பெட் காப்பி குடிக்கிறதுக்கான வாய் இருக்கிற மாதிரில பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் கொடுத்தாலும் மடக்கு மடக்குன்னு தான் குடிப்பேன். ஊர்ல உள்ள எல்லா மருமகளுக்கும் இதே நிலைமை தான் போல. சீ, வேலை செஞ்சு வேலை செஞ்சு கை ரேகையே தேஞ்சிரும் போல இருக்கே.
சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு. ம், காலங்காத்தாலே வந்துட்டாங்க சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னு. வீட்டுக்காரி ஒழுங்கா இருந்தாலும் அவ கூட்டாளிக இருக்க விட மாட்டாளுகளே. பெரியம்மா, சின்ன பொண்ணு எங்க பெரியம்மா? ஆமா வசந்தி, என்ன காலங்காத்தாலே தேடி வந்திருக்கிறவ? எதுவும் ஜோலியா? அதெல்லாம் இல்ல பெரியம்மா, சும்மா பாத்துட்டு போலாம்னே வந்தேன். நான் வீட்டு மருமகாரி இப்பத்தே தூங்கி எந்திரிச்சு அடுப்படிக்கல படந்துகிட்டு இருக்கா. ஓ அப்படியா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ இந்த வாரேன்க்கா. என்ன வசந்தி அக்கா?
அடியே சின்ன பொண்ணு, என் மகளுக்கு பொரட்டா வேணும்னு சொன்னாட்டி. அவங்க அப்பா வெள்ளத்திலேயே வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தா குடுடி, பொரட்டா வாங்கி கொடுக்க.
ஓ அப்படியாக்கா, இந்த எடுத்துட்டு வரேன்.
ஏமா வசந்தி, செவ்வாய்க்கிழமை அதுவுமா இப்படி காலங்காத்தாலே வந்து கடன் கேக்குறியே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்ன பெரியம்மா செய்யறது, எல்லாம் என் தலையெழுத்து. குடிகார மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அல்லோல பட்டுக்கிட்டு கிடக்கு. இதுல என்ன வெள்ளி என்ன செவ்வாய் என்ன? ஏமா உன் புருஷன் குடிகாரன்னு இந்த ஊருக்கே தெரியுமா? அதுக்காக காலங்காத்தாலே இப்படி வந்து கடன் கேட்கலாமா? என்ன செய்யறது, என் மக பொரட்டா வேணும்னு ஆசைப்பட்டுட்டா, அதான் வீடேறி வந்து கடன் கேட்கலாம்னு வந்தேன். மன்னிச்சிருங்க. பொம்பளையில பாரு, பொம்பளையில காலங்காத்தாலே கடன் தா, அதை தா, இதை தானே. இதுக்கு தானே அந்த நெட்ட மாட ஃப்ரெண்டு புடிச்சு வச்சிருக்காளுங்க. குடும்ப பொம்பளைங்கன்னா குடும்பத்தை கட்டு கட்டா இருந்து நடத்தணும். அதை விட்டுப்புட்டு இப்படி ஊதாரி தனமா இருந்தா இப்படி நாலு வீட்டுல ஏறி காசு தா அதை தானே கேட்க முடியும். இந்த வளர்ந்த மாடும் காசு இல்லைன்னு சொல்லுவாளா, ஓடோடி போயிருக்கா காசை எடுக்கிறதுக்கு. வீட்டுக்கு காய்கறி வாங்க காசு இருந்தா தாடின்னு கேட்டா இல்ல இல்லைன்னு சொல்லுவா. இப்ப மட்டும் எங்க இருக்கு காசு? பதுக்கி வச்சிருக்கா என் புள்ள விட்டு பாக்கெட்ல இருந்து காசை.
ஏய் வசந்தி அக்கா நில்லு, காசு கேட்டா எங்க போற? இரு எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
இல்லட்டி வேணாம்.
அட நில்லுன்னு சொல்றேன்ல. அக்கா காசு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள எங்க போற? இந்தா.
இல்ல வேணாம் டி, நீனே வச்சுக்க.
என்னக்கா மூஞ்சிலாம் வாடி போயிருக்கு? என் மாமியார் எதுவும் உன்னை கிழிச்சிச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி.
இல்லையே, வந்தப்ப மூஞ்சி பளிச்சுன்னு இருந்துச்சு, இப்ப டல்லா இருக்கே. இந்த கிழவி இருக்கே கிழவி நடுமனையில உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் கிழிச்சுக்கிட்டு தாங்கா இருக்கு. இதெல்லாம் பத்தி நீ கேர் பண்ணிக்கிறாதக்கா. நீ வாரதுக்கு முன்னாடி என்னை இம்புட்டு கிளி கிழிச்சுக்கிட்டு கிடந்துச்சு.
அடியே, ஓ மாமியாரும் உன்னைய கிழிக்கலாம்டி, நீ அவங்க மருமக. ஆனா என்ன எதுக்கடி கிழிக்குது? உங்ககிட்ட காசை வாங்கிட்டு நான் என்ன ஏமாத்தவா போறேன்? எங்க வீட்டுக்கார சாயந்தரமே வந்த உடனே வாங்கி தர போறேன். அதுக்குள்ள என்ன கிளி கிழிக்குது தெரியுமா?
ஏக்கா விடுக்கா விடுக்கா, இதுக்கு போய்கிட்டு.
குடும்பம் விளங்குமா, குடும்பம் விளங்குமா? காலகாலத்திலே கடன் கேட்க வந்தா இப்ப பாரு நடுவாசல்ல உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வைக்கிறா. ஐயோ கர்மம் கர்மம், எங்க போய் சொல்ல, எங்க போய் சொல்ல. இந்த நெட்ட மட்ட சிறுக்கிய வச்சுக்கிட்டே என்னால சமாளிக்க முடியல. அவ ஃப்ரெண்டுகளை வேற நான் சமாளிக்கணுமா? என்னத்த சொல்ல.
ஏக்கா காசை பிடிக்கா ஃபர்ஸ்ட், பிள்ளைக்கு வேற லேட் ஆயிடுச்சு வர ஸ்கூலுக்கு. ஃபர்ஸ்ட் போய் பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புக்கா, போக்கா.
சின்ன பொண்ணு.
ஏக்கா நான் தானே உனக்கு காசு கொடுக்குறேன், ஒழுங்கா வாங்குறியா என்ன?
சரிடி, நான் போயிட்டு வாரேன்.
சரிக்கா.
அடியே அடியே, உனக்கு அறிவு இருக்காடி? அறிவு இருக்கா? செவ்வாயும் வெள்ளியுமா இப்படி காசு பணத்தை பூரா குடுக்கறியேடி. மகாலட்சுமி நமக்கு தங்கமா எல்லாம் வெளியில போயிரும்டி. ஐயோ என்னத்த சொல்ல, இப்படி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காளே.
எத்தே என்னத்தே இதெல்லாம் அந்த காலத்துல பேசிக்கிட்டு இருப்பா, இந்த காலத்துலயும் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அடியே, எந்த காலத்துல இருந்தாலும் வாய் நடத்தின சோற திங்கிறோம். இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா செய்யாம இருட்டி.
எத்தே வசந்தி அக்கா அது வாங்கி திங்கணும்னா காசை வாங்கிட்டு போச்சு, புள்ளைக்கு ஏதோ வாங்கி கொடுக்கணும் தானத்தே வாங்கிட்டு போச்சு. புள்ளையும் தெய்வமும் ஒண்ணுதானத்தே.
அடியே, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுதாண்டி. யாரும் இல்லைன்னு சொன்னா அதுக்குன்னு செவ்வாய்க்கிழமையில வந்து வாங்கிட்டு போலாமா காசு பணத்தை? நம்ம விட்டு செல்வம் பூரா அவங்க வீட்டுக்கு போயிருமுடி. அவங்க வீட்டுக்கு போயிரும். ஏற்கனவே நக்கி போய் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம ஆக்கிருவா போல இருக்கு. இவளை வச்சுக்கிட்டு நான் மாடு அடிச்சுக்கிட்டு கிடக்கேன்.
எத்தே நீங்க தான் காலங்காத்தால எந்திரிச்சதுல இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கியே. நீங்க ஒப்பாரி வைக்கிறத கொஞ்சம் குறைங்க. மகாலட்சுமி தன்னால இங்க தங்கும். இந்த கிளடியை வச்சு என்னால சமாளிக்க முடியல. ஆக்குனதை பொங்குனதை தின்னுக்கிட்டு செவனேன்னு இருக்குமா, அதை விட்டு விட்டு இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசிக்கிட்டே கிடக்கு.
என்ன ஒரு திமிருத்தனம்! காசை குடுக்காத குடுக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், மீறி குடுக்கறாளே. இவ மாமியாரா இந்த வீட்டுல, இல்லைன்னா நான் மாமியாரா? இன்னைக்கு சின்ராசு வரட்டும், ஒரு கை பார்க்காம விடக்கூடாது. நாமளும் போனா போது போனா போதுன்னு விட்டா ரொம்ப தான் ஆடுற.